அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தன்னம்பிக்கை பற்றிய ஒரு குட்டி கதையை பார்ப்போமா? ஒரு சிறிய கிராமத்தில் ஞானம் நிறைந்த ஒரு வயதான சந்நியாசி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் வாழ்க்கை தோல்வியால் சோர்ந்த ஒருவன் அவரிடம் வந்தான். அந்த மனிதன் தன் துயரங்களை சொல்ல, சந்நியாசி ஒரு கப் நீரில் உப்பை சேர்த்தார். அந்த நீரை குடிக்க சொன்னார். மனிதன் முகம் சுளித்தான். இது மிகவும் புளிப்பாக உள்ளது என்றான். பிறகு சந்நியாசி அதே உப்பை ஒரு பெரிய நீர் தொட்டியில் ஊற்றினார். இப்பொழுது குடிக்க சொன்னார். மனிதன் சிரித்தான். இப்பொழுது அது சுவையாக இருந்தது. சந்நியாசி மென்மையாக சொன்னார், துன்பம் உப்பை போன்றது. மனதின் பரப்பே அதை எப்படி எதிர்பார்க்கிறோம் என தீர்மானிக்கும். நம் வாழ்க்கையில் அதுபோலதான். நம் மனதை பெரிதாக்கி துன்பங்களை அதில் கரைத்து நம் வாழ்வில் வெற்றி அடைவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.